அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் பால் சுமந்துட்டு வரும்போது ஆடு மேய்ப்பவர் ஒரு புதரின் மீது தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுவது வாடிக்கையாக இருந்து வந்ததாம். வழக்கமாக பால் இழப்பால் கோபம் அடைந்த அவர் ஒரு நாள் புதர்களை அகற்ற முடிவு செய்கிறாரு. கோடாரியால் அந்த புதர்களை வெட்டிய போது குருதி வழிந்த நிலையில லிங்கம் அவர் கண்ணுல தெம்பட்டுச்சான். இதை கண்டு பயந்து போன ஆடு மேய்ப்பவர் இதை பற்றி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் தெரிவித்தாராம். அவர்கள் மன்னருக்கு தகவல் கொடுத்தாங்களாம். அங்கே ஒரு கோவில் கட்ட அரசர் கட்டளையிட்டதாகவும் சொல்லப்படுது. கோடாரியை பயன்படுத்தியதால் லிங்கத்தில் ஏற்பட்ட தழும்பு இன்றும் காணலான்னு சொல்லலாங்க. இந்த கோவில் எங்கிருக்குது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூரிலிருந்து அரக்கோணம் செல்லக்கூடிய வழியில் சுமார் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாச்சூர் தங்காதலி அம்மன் சமேத வாசீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடன் இணைந்த உபகோவில்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவன் வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர், பாசுநாதர், உடையார் போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுறாருங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் தங்காதலி, தம் காதலி, பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமூலை நாச்சியார் போன்ற பெயர்களை கொண்டு திகழ்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தம் சோம தீர்த்தம், மங்கள தீர்த்தம் என இருக்குதுங்க. தல விருட்சமாக மூங்கில் மரம் திகழுதுன்னு சொல்லலாங்க. சோழ மன்னன் கரிகாலன் இந்த கோயிலை கட்டியதாகவும் நம்பப்படுது. தங்காதலி தேவியின் பெயரால இந்த இடம் தங்காதலிபுரம்னு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு மற்ற வரலாற்று பெயர்களும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அவை மாயாபுரி, அபயபுரம், மாணிக்கபுரி மற்றும் சோழபுரம்னு சொல்லப்படுது. பண்டைய காலத்தில் இந்த பகுதி மூங்கில் மரங்களால் அடர்த்தியாக மூடப்பட்டிருந்துச்சாமா. தினமும் பால் சுமந்துட்டு வரும்போது ஆடு மேய்ப்பவர் ஒருவர் புதரின் மீது தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுவதே வாடிக்கையாக இருந்துச்சாம். வழக்கமாக பால் இழப்பால கோபம் அடைந்த அவர் ஒரு நாள் புதர்களை அகற்ற முடிவு செய்தார். கோடாரியால புதர்களை வெட்டிய போது குருதி வழிந்த நிலையில லிங்கம் ஒன்று அவர் கண்ணில் தென்பட்டுச்சாம். இதை பார்த்து பயந்து போன அந்த ஆடு மேய்ப்பவர் இதை பற்றி அந்த பகுதி மக்களிடம் தெரிவிக்கிறாரு. அவர்கள் மன்னருக்கு தகவல் கொடுக்கறாங்க. அங்கே ஒரு கோவில் கட்ட அரசர் கட்டளையிட்டார்னு சொல்லப்படுது. கோடாரியை பயன்படுத்தியதால் லிங்கத்தில் ஏற்பட்ட தழும்புகளை இன்றும் காண முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் லிங்கம் சற்று இடது பக்கம் சாய்ந்த நிலையில் இருக்குமாமா. லிங்கத்தின் மீது வடு இருப்பதால் இந்த லிங்கம் மனித கைகளால் தொடப்படாமல் பூஜை செய்யப்படுதுன்னு சொல்லப்படுது. இங்குள்ள இறைவன் மூங்கில் காட்டில் காணப்பட்டதாக நம்பப்படுவதால் அவருக்கு ஸ்ரீ பச்சுரநாதர் என்றும் அந்த இடம் திருப்பாச்சூர் என்றும் அழைக்கப்படுதுங்க.
ஒரு முறை குருமன் என்ற ஊர் தலைவன் சோழ மன்னன் கரிகாலனுக்கு செலுத்த வேண்டிய வருதியை செலுத்த தவறிட்டாரு. குருமன் காளி தேவியின் தீவிர பக்தன் ஆவார். நிலுவைத் தொகையை மீட்பதற்காக மன்னன் தனது பகுதிக்கு படையெடுத்த போது அரசனையும் அவனது படைகளையும் தோற்கடிக்க உதவுமாறு காளியிடம் தலைவன் வேண்டிக் கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மன்னன் சிவபக்தனாக இருந்ததால் சிவபெருமானின் உதவிக்காக வேண்டினாராம். அப்பொழுது சிவபெருமான் காளியை கட்டுப்படுத்தவும் கட்டவும் நந்தியை அனுப்பியதாகவும் சொல்லப்படுது. நந்தி காளியை தோற்கடித்து அவளை தங்கச் சங்கிலியால் கட்டினார் என்றும் சொல்லலாங்க. இந்த சம்பவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த கோவில் காளி தேவியின் கால்கள் கட்டப்பட்ட நிலையில காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய காளி சொர்ண காளின்னு அழைக்கப்படுறாங்க. பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லப்படுது. பார்வதி தேவி இங்கே சிவனை வழிபட்டதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அவளது தவத்தால மகிழ்ந்த சிவபெருமான் அவளை தன் காதலி, அதாவது பிரியமானவள் என்று அழைப்பதாகவும் சொல்லப்படுது. வேதங்களை திருடியதாக சொல்லப்படக்கூடிய அசுரர்களான மது மற்றும் கைடபரை கொன்றதன் மூலமாக தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்குவதற்காக மகாவிஷ்ணு இந்த ஆலயத்தில் சிவபெருமானை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் பாவங்களை போக்கியதால பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரர் என்றும் போற்றப்படுறாரு. இந்த கோவில்ல சந்திரனும் கௌசிக முனிவரும் சிவபெருமானை வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. இந்த கோவிலில் நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் பதினோரு விநாயகர் கொண்ட குழு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏகாதசி விநாயகர், அதாவது ஏகாதசம் என்றால் சமஸ்கிருதத்தில் பதினொன்று என்று அர்த்தமாகுமா. இவர்கள் இந்த கோவிலின் மற்றொரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. திருமண ஒற்றுமைக்காக பக்தர்கள் தங்காதலி தேவியிடம் பிரார்த்தனை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் தங்களுடைய திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்க பிரார்த்தனை செய்கிறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா காலசந்தி பூஜை, உச்சிக்கால பூஜை, சாயரட்ச பூஜை, அர்த்த ஜாம பூஜை என நான்கு கால பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறந்திருக்குன்னு சொல்லப்படுது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக அரக்கோணம் செல்லக்கூடிய சாலையில் திருவள்ளூரிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்திலிருந்து கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து பஸ் ஷேர் ஆட்டோ மூலமாகவும் இந்த கோவிலுக்கு வந்து அடையலான்னு சொல்லப்படுது. திருப்பாச்சூர் வசீஸ்வரர் ஆலயம் அப்பர், சுந்தர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடப்பட்ட தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. இந்த சிவாலயத்தின் மூலவராக வசீஸ்வரர், தாயார் தங்காதலி ஆகியோர் திகழறாங்க. இந்த தலத்தில் சிவபெருமானை லிங்கமாக திருமால் வழிபட்டு மது மற்றும் கைடபர் என்ற இரு அரக்கர்களை கொன்ற பாவத்தை நீங்க பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த தலத்து சிவபெருமானுக்கு எண்ணெய் காப்பு மட்டும் செய்யப்படுவதில்லைன்னு சொல்லலாங்க.
திருவள்ளூர் அருகே திருப்பாச்சூர் என்ற இடத்தில் உள்ளது மிகவும் பழமையான அருள்மிகு தங்காதலி வசீஸ்வரர் கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோவிலின் தல வரலாறு மிகவும் ஆச்சரியத்துக்குரியதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலை ஆதிசங்கரர் கரங்களால் கல்லில் வரைந்த ஸ்ரீ சக்கரம் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த சக்கரத்தை வரைந்த பின்னர் தான் இந்த கோவிலின் அடிக்கல் நாட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. தட்சனின் மகளாக பிறந்த பார்வதி தேவி திருமணம் செய்து கொள்ள விரும்பி சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தது இந்த திருத்தலம்னு சொல்லலாங்க. தன் காதலியே நான் வந்துவிட்டேன் என சிவபெருமான் கூறியதால் இந்த கோவிலின் அம்மன் தங்காதலி அம்மன்னு அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்கடாஜலபதி குபேரனிடம் தான் பெற்ற கடனை தீர்க்க சிவபெருமான் ஆலோசனையை கேட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து பதினோரு கணபதிக்கு பதினோரு தேங்காய் மாலை, பதினோரு வாழைப்பழ மாலையை அணிவித்து வழிபட்டதால் அவருடைய கடன் தீர்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷம் மிகவும் பழமையான மூங்கில் மரம் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. மூங்கில் மரத்தில் உள்ளே தான் சிவபெருமான் சுயம்பாக உருவாகி இருக்கிறான்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் சிவபெருமானே வாசி என்ற கோடாரியால் மூங்கிலுக்கு கீழே இருந்து எடுக்கும்போது அவர் மீது குருதி வந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த கோவில் சிவலிங்கத்தை தொடாமல் பூஜை செய்கிறார்கள் என்றும் சொல்லலாங்க. பசு ஒன்று சிவபெருமானுக்கு யாருக்கும் தெரியாமல் பால் சுரந்து கொண்டிருக்குமா. அப்பொழுது அந்த மூங்கில் தானாக விலகி சிவலிங்கத்தை பசுவுக்கு காட்டுன்னு சொல்லலாங்க. தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களுள் இது பதினாறாவது தலம்னு சொல்லலாங்க. சிவபெருமான் உத்தரவை மீறி தன் தந்தை தட்சன் நடத்திய யாகத்திற்கு பார்வதேவி சென்றதால் கோபமடைந்த சிவபெருமான் பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறக்கும்படி சபித்தாருன்னு சொல்லலாங்க. பூலோகத்தில் பிறந்த பார்வதி தேவி சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்ததால் இலகிய மனம் கொண்ட சிவபெருமான் தேவியின் தவத்திற்கு இறங்கி அம்பாளை ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூலோகத்தில் அம்பாள் தவம் புரிந்த இடம் திருப்பாச்சூர்னு சொல்லப்படுது. இங்கே ஈசனை அழைத்த திருநாமத்திலேயே தங்காதலி என்னும் பெயருடன் அம்பாள் காட்சி அளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த அன்னையை வழிபடும் தம்பதியருக்கு ஒற்றுமை கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. இந்த திருத்தலம் மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சகம், தவம் ஆகிய ஐம்பெரும் சிறப்பு அம்சங்களோடு விளங்குதுன்னு சொல்லலாங்க. திரிபுராந்தர்களை அழிக்கச் சென்ற சிவபெருமான் விநாயகரை வணங்காமல் புறப்பட்டு சென்று விட்டாராம். இதனால வழியில தேர் சக்கரத்தின் அச்சு முறிந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சபை அமைத்த விநாயகர் தம்மை வணங்காமல் சென்றது ஏன் என சிவபெருமானிடம் விசாரணை செய்தாராம். அதன்படிதான் இந்த சிவாலயத்தில் பதினோரு விநாயகர் வீட்டிற்கு விநாயகர் சபை காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஏகாதச விநாயகர் சபை வழிபாடு மிகவும் பலனளிக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அதே போல திருப்பதி வெங்கடாஜலபதி தம் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க இந்த விநாயகர் சபை வழிபாட்டை மேற்கொண்ட பிறகுதான் கடனை அடித்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த ஆலயத்தில் சிவராத்திரி நாள் மட்டும் இரவு ஒரு கால பூஜையில் மட்டும் தாளம்பூவை சிவபெருமான் உச்சியில் வைத்து பூஜை செய்யப்படுதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பூஜையை தரிசனம் செய்தால் ஆணவம், பொய் சொல்லும் குணம் நீங்கிவிடும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.